சரியான பெருசு.
ஓடி ஓடி வெளில வெளில.
என்ன அது?
என்ன நடந்துட்டு இருக்கிறேன்?
அதைத்தான் நான் சொல், அது ஒரு மாதிரி ஓட்டையில தெரியல. இரு. ஆ போடு, சரமான ஸ்லேப்பி. ஏ அமுக்குனே.
என்னவா தூண்டி கீழே மீனை போட்டுட்டாரு.
மாட்டுச்சுனே.
ஆமா ஆமா.
முரட்டு முரட்டு கண்டனே.
சூப்பர். இதை எடுங்க வீடியோ நச்சுன்னு
போதும்னே.
ஏய் கொஞ்சம் பொறு.
ம்
மக்களே பாருங்க, நல்ல பெரிய சிலேப்பி. அங்கே யாருங்க?
சொல்லுது.
மாய் மாமாய் எடுவனே எடுவனே.
எட்டு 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 எட்டியா ஆறு ரூபாய் சார் ரூபாய் சார் ரூபாய் ஆறு ரூபாய்
அக்கா மக்கா ரோ விட்டா இங்கே பாரு, விட்டா ஜோலி முடிஞ்சிருக்குங்க.
லேசாக சரி பிடிச்சிருக்கு.
இரு நல்லா பிடிச்சிக்கிறேன்.
ம்
விடு விடு, நீ விடு நீ.
அவங்க பெரிய முள்ள பெரிய முள்ளா கொண்டு தப்பிச்சது வந்து.
ஓகே.
ம் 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 இது நல்லா இருக்கு வீடியோ.
நாங்கள் வேட்டைய ஆரம்பிச்சிட்டேன். அப்படி
தலை
பெருசுதாம்மா பெருசுதாம்மா.
பெருசேதேன். ஏய் நீ இல்லைனே, கொஞ்சம் நெஞ்சில் போட்டா
நீ வீடியோ எடுவனே, நீ வீடியோ எடுவனே. அவர் பிடிச்சிருவாரு, அவர் பிடிச்சிக்குவார்.
அந்த
நீ வீடியோ மட்டும் பக்கா எடு. அதுதானே மெயினாக. போல தூரம் அணைச்சிருங்க ஆமா. உள்ள கையை கொடுங்கம்மா.
கையை வாய்க்குள்ளே கொடுத்துருங்க.
இரு, இன்னும் நான் பிடிக்கல பிடிக்கல, அங்கிட்டு தான் பிடிக்கல. ஆ இன்னி விடுங்க, உள்ளே எடுங்க மெதுவா. இன்னி எடுங்க, நீ போகாது. போச்சுன்னா நீ செத்து தான் போவேன்.
எப்பவுமே அதிகமாக ஆசைப்படுறதில்ல.
ஆ போடுவோம்மா போடுவோம்மா. சூப்பர் டவுலு போடு டவுலு.
டபுள்.
உனக்கு வீடியோ ஒழுங்கா விழுகுதானே?
ம்
என்ன அவ்வளோதானா? ஓச்சிட்டில
கப்பு சிப்புன்னு கிடக்கு.
வேறு வேறு பெருசு வந்தால் சிறுசு ஓடிடும்.
ம் வேண்டானே பொண்ணே, இது முரட்டு தானே.
பெருசு பெருசு
போச்சு, அதுக்குள்ளே மாட்டிடுச்சாமா.
சும்மா சும்மா அங்கே போய் எடுனே.
பைய பைய மெதுவாக இல்லைன்னா போக விடுங்க கொஞ்சம்.
ஆ அவ்வளோதானே.
ஆ தூக்கு,
வருதா வரலையா? இங்கே தூண்டி.
அதை போக விடு, மீனை இழுத்துட்டு போகும்.
போடு, இதுலேயே மாட்டிடுச்சாமா. வேற முள்ளு. ம் சரி வீடியா இப்படி ரெண்டு இடம் போட்டுருங்க மாமா, போட்டுருங்கம்மா. பெருசு மாமா, மாமா மாமா பெருசு மாமா, பிடிச்சிருங்க மாமா.
பெருசு பெருசு சுண்டோடாதீங்க. ஏ தண்ணிக்குள்ள.
ஐயோ ஐயோ மாமா நெஞ்சில் இருந்து.
அதனால தான் நான் சரி தைரியம் சரி இன்னும் விளையாது அப்படின்னாச்சு.
ம் போடுங்க மாமா.
ஆ ஆ இது ட்ரபுள்.
இதையாவது
இது
வீடியோ எடுத்துக்க.
மனசாராது
ஐயோ மாமா என்ன மாமா இங்கே போய் கிடக்கு?
பெருசுதான். நான் தான் சொல்லலை, ரெண்டு ரெண்டு மாற்றி மாற்றி இழுத்தாங்க இருக்கு.
ரெண்டு.
இந்த ஒரு சைடு இருக்கிறேன், அவன் சைடு.
டேய் ஐயாவு வீடியோ ஆன்லைன் வச்சுருக்க.
ஆ அதில் தானே இருக்குது, ஓடிட்டு தானே இருக்குது.
சொல்
ம்
இருக்கு ம் மாட்டிச்சு.
பெருசு பெருசு இல்லை ரெண்டு Double double.
பெருசு டபுளு. இதுக்குத்தான் இதுக்குத்தான் என்ன இது ஓட்டதே, ரெட்டை முள்ளு போட்டதே. எப்பயும் மொத்த முள்ளு தானே போடுவேன். இங்கே பாருங்க எதில் மாமா தயவு செய்து வீடியா பண்ணுவீங்க.
அது மாற்றி
எதிர்
நானும் அப்படித்தான் நினச்சி என்னடா இழுக்க முடியலையே அப்படின்னு.
இது வேறு முடிஞ்சு கீழே விழுகலாம்.
ராசாத்தி
ம்
ம் பிடிங்க பிடிங்க, கையில் பிடிங்க, அப்படியே காட்டினது போதும்.
வீடியோ எடுக்கட்டும், கையில் போனாலும் பரவாயில்ல.
ம் நீ அங்கே ஓடு.
அந்த போய் போனாலும் பரவாயில்லையா வர்றியா போனாலும் பெருசாக இருந்ததுன்னா வந்து
இந்த போயிடுச்சு. ஆடா ஒன்று ஒழுங்கா மாட்ட மாட்டேதான் என்னன்னு தெரியல.
ஆ ஆ இழுக்கிறதாடி இழுக்கிறீங்க. எங்கள் மிதப்பைய காணும்.
ம் மாமா இதையாவது
பெருசா. ம் இந்த முன்னாடியே பண்ணியிருக்கணும். போதும் போதும்.
கொடுத்தேன்.
ம்
யாரு?
முட்டை வெயிலில் தான் தலக்கு பைபாஸில் இதாக்குறது.
இதுவா இது தகுதிக்கு பாருங்க.
இந்தா
அதே மாதிரி இன்னொரு ப நாற்பது ஐம்பது எடுத்துனா பரவாயில்ல.
ம்
பிறவி பலன் அடைஞ்சிடலாம். பிறவி பலனா பிறவி பலனை அடைஞ்சிடலாம்.
ம்
ம்
விடுங்க விடுங்க, வீடியோ நல்லா எடுங்க.
நப்பினேன்.
வீடியோ எடுக்கிறதுக்கு வந்தது.
இப்போ பாருங்க அம்மாய். ஆஹா.
மெதுவாக மெதுவாக
ம் ம்
சரித்திரம் படைச்சிடலாம்.
ம் ஒரு பூச்சி இருக்கிறதுக்கு இவ்வளோ லேட்டாக்குறீங்க.
போயிடுச்சு காண.
இழுத்து பாருங்க.
ஒரு முள் மாட்டிக்கிச்சு, ஒரு முள் மாட்டிக்கிச்சு.
சம்பவங்கள் எப் சம்பவங்கள் எப்படி ந நரம்பு பிடிச்சிலுங்க.
ஆ இங்கே பாருங்க மாமாய், இங்கே பாருங்க மாமாய், எப்படி இதுக்கு பேர் செய்கைகள். ஆறு இப்போ சம்பவங்களையும் படைக்கிறோம், ப பல சரித்திரங்களையும் படைக்கிறோம். எப்படி எப்படி மாமா சொல்லி சொல்லி இப்படி சரித்திரங்கள்லாம் படைக்கணும், சும்மா இல்லை.
ம் இந்த மாதிரி வந்தால்
சம்பவங்களையும் சரித்திரங்களையும் இங்கே பண்ணுறோம். இந்தா இப்போ பாருங்க மாமா. ஐயோ என்ன மாமா சும்மா
சிறுசு
இந்த பாருங்க,
அது அதே சிறுசு பிரிக்க வெளியே ஆரம்பிச்சிருச்சு. இந்த இது கூட பரவாயில்ல.
அந்த உன்னோட ஓச்சு விட்டாரே
ம் ம் போடுங்க, இல்லைன்னா சிக்கி விட்டுரும்.
பதினஞ்சு
ம்
டபுள்.
ரெண்டும் வேஸ்ட்டு தான்.
இப்படிலாம் தூக்குனா வாய்ப்பே இல்லை.
ஐயோ அதில் போய் வைக்கிறான் பாப்பா. ம் ம்
ஆ இது டீலு.
இந்தா வந்துட்டேன் கிட்டத்தில். அப்படி கோர்த்து விடுங்க பாப்பா, புண்ணியமாக போகும்.
இங்கிட்டு நிறுத்திடுறாங்க.
ம்
வீடியோ இப்படியெல்லாம் இழுத்தீங்கன்னா என்ன ஆகுறது? ம் மெதுவாளுங்க மாமா, அந்து போயிடும். ஏன் அந்து போயிடும், வாய் அந்து போயிடும்.
ம்
ஆமாம் எப்படி
ம்
விட்டாதியாமா?
ட்ரபுள் விழுங்க, அந்த பெருசை பிடிங்க.
இங்கே இருங்க, எங்கிட்டு கோர்த்துக்கிட்டு வரனே. அதை எடுவனே. ம்
அதனால தான் குனிஞ்சு குனிஞ்சு எடுக்கிறேன்.
எடுங்க எடுங்க பாப்பா, கடிக்கட்டும்.
இல்லை அது பெருசு கடிக்கும்போது போட்டால் தான். போயிடுச்சு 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 போயிடுச்சு.
இப்போ பாருங்கம்மா, இதுவும் பெருசுதான். அதான் ம் இப்போ பாரு உனே.
ம்
வீடியோ எடுங்கண்ணே. இப்போ பாரு சம்பவத்தை,
அதெல்லாம் ஆன் பண்ணிட்டேன்.
ஒன்றுமே தெரியாமலா கண்டு
சம்பவத்தை பாருவனே.
ம் சரிதான்.
அந்த விட்டாரு
அது வீட்டு போகிறது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பார்த்துக்கிட்டே இரு. தூண்டி
விண்ணே விண்ணே போயிடுச்சுனே போயிடுச்சுனே.
போயிடுச்சா? போயிடுச்சா?
நான் கத்தி இழுக்கிறேன்.
கொலை கொத்து எல்லாம் இருக்கு. ஆமாம், அந்த இடம் தான். ஆமாம்,
இந்த இடத்துக்கு நீங்கள் தான் போகணும்.
இப்படிலாம் தூக்குனீங்கன்னா கன்ஃபார்ம்.
ஆ
பொறுமையாக வண்டியை தூக்கட்டும். எல்லா சைடும் அப்படி தானே தெரியுது.
இல்லை, அங்கிட்டு தெரியாது. ஆமாம்மா, அங்கே தெரியல பெருசு. நான் மூணு இது அந்த லாஸ்ட்டில்
அதைத்தான் சொன்னேன். மூணு நாள் மூணு தான்.
அந்த லாஸ்ட்டில் தெரியும்.
இதுக்கு மேலே பள்ளத்தில் கடிக்குதுனே.
என்ன சூழ்நிலை? ஓகேவா?
ம் ம்
போட்டு
மாட்டிட்டு போகிறாங்களோ?
இங்கேயே ஆரம்பமா எங்கிட்டு ஏறி வந்துருங்க.
ம் ஆ விட்டு பிடிங்க விட்டு பிடிங்க தூண்டிய. ஆ இப்போ போடுங்க. ம்
கிடக்குறாங்களா இல்லை உடச்சி விட்டு முழுங்கி விட்டு திட்டுறாங்களா அவனே?
லைட்டாக எடுத்து பாருங்க. தூக்குனாப்புல.
காற்று என்னைய சொன்னியா?
ம் இப்போ பெருசேதேன் போடுங்க. மேலே வந்ததுக்கப்புறம் போகிறீங்க.
போடு மாமா, பெருசுதான் போயிருச்சு மாமா, ஒன்று போயிருச்சு மாமா.
ம்
ஆ ஒன்று போயிருச்சு மாமா. ம் அந்த அளவு அன்னைக்கு தான் தெரியும். இந்த பார்த்துக்க,
ரொம்ப
ம் ஆட்டை விடு.
விட்டா ஒரு பேரும். உங்களுக்கு பத்தடி ஸ்டிக்கு வாங்கணுமாமா?
ம் போடுங்க போடுங்க.
என்னமாமா
இப்போ லேசாக தான் முடிச்சிருக்கு.
பத்து
ம் ம் பெருசு.
மாப்பிள்ளை பிடிச்சிட்டியா? ரெண்டியா? அது லேசாக தான் முடிச்சிருக்கு.
ம், இப்போ எப்படி வருது நெய்?
இப்போ சம்பவம்
இப்போ சம்பவம் நான் பண்ணுறேன்.
கொஞ்சம் வருங்க.
பெருசுதான், பெருசே தான், பெருசே தான்.
ம், ஓகேண்ணே. பெருசு நெய், பெருசு நெய். இப்போ தானே கொண்டாந்து நான் நல்லா சிக்க விட்டுட்டேன். ஆஹா, அப்படி இழுக்காதானே. பா
வெற்றிகரமாக கரையேறிட்டான்.
மாமா டான்ஸ் ஆடுது.
அதுதான் எனக்கு புரியலை. அப்புறம் வந்து ஆடுவேன், ரெண்டையும் ஒன்றா முழுங்கிருச்சேன்.
ம் ம் போடுங்க. பெருசு ஒன்று கலண்டுருச்சோ?
மாமா மாமா பெருசு மாமா.
அதானே.